வா கோமதி, நீ வருவேன்னு தான் நானும் சாப்பிடாம உட்கார்ந்திருக்கேன். தட்டு போடட்டுமா? வாஞ்சையுடன் கேட்ட அண்ணி வசந்தாவை அன்பு மேவ பார்த்தாள் கோமதி. வசந்தா சமையல் அறைக்குள் சென்று தட்டை எடுத்து வந்து பரிமாறுவதற்குள் கோமதியின் கண்கள் வீட்டை அலசின. கொஞ்சம் உள்ளடக்கி இருந்தாலும் விசாலமான காற்றோட்டமான அழகான வீடு. 2 படுக்கையறை, ஹால் வசதியுடன் அக்காலத்திலேயே சௌகரியமான வீட்டை கட்டியிருந்தார் வசந்தாவின் கணவன். அதை மகன்கள் இருவரும் எடுத்து கட்டி மேல்தளத்தில் பெரியவனும் கீழ்த்தளத்தில் சின்னவனும் குடியிருந்தனர். கணவன் இறந்தபின் இரு மகன்கள் வீட்டிலும் மாறி மாறி வசிக்கிறாள் வசந்தா. விளங்காத தேளுக்கு கொடுக்கு கூட மொம்மையாக தான் இருக்கும் என்பது போல் கோமதி வாழ்க்கைப்பட்டதோ ஏழ்மையான வீடு. அவள் புருஷன் மில் தொழிலாளி. ஒரு நாள் மில்லில் ஏற்பட்ட விபத்தில் இறந்து போனான். ஆதரவாய் இருந்தது அவளுடைய ஒரே மகன் சத்தியமூர்த்தி மட்டும்தான். அவன் தலையெடுத்த பின் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாள். ஆனால் அதுவும் கொஞ்ச காலம்தான். உடன் வேலை செய்த கிறித்துவ மத பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் மகனையும் மருமகளையும் ஒதுக்கி வைத்து விட்டாள். பின் இருக்கும் ஒரே ஆதரவையும் இழந்து விட்டாள். கடைசி காலத்தில் எங்கு போய் நிற்பது என்ற நிதர்சனம் உரைக்க சத்தமில்லாமல் அவர்களை சேர்த்து கொண்டாள். காலம் ஓடியது. பேரன் பிறந்து விட்டான். ஆனால் இந்த 11 வருஷத்தில் மருமகள் பிரியா மேரியிடம் அத்தியாவசியத்துக்கு கூட பேசியதில்லை கோமதி. எது வேண்டுமானாலும் மகன் மற்றும் பேரன் மூலமாகவே பேசிக்கொள்வாள். அப்பாவை போலவே 35 வயசிலேயே சத்தியமூர்த்தியும் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போனான். மகன் இறந்ததும் கோமதிக்கு உலகமே கிடுகித்து போனது. காலை இழந்த மனுஷன் கையையும் இழந்த கதையாய் அவளுடைய உலகமே இந்த 6 மாதமாய் நிர்மூலமானது. அப்புறம் சொல்லி கோமதி, என்ன சொல்ற உன் மருமக என்று வசந்தா கேட்டபோதுதான் உலகத்திற்கே திரும்பி வந்தாள். இதையே இந்த அண்ணி எத்தனை தடவை கேட்பா, மறுபடியும் இங்கே ஏன் தான் சாப்பிட வந்தோமோ என எண்ணி பெருமூச்சு விட்டவள், அண்ணி நீங்கள் தினமும் எனக்கு சோறு போடுறதை விட கொஞ்சம் விஷத்தை கொடுங்க, நிம்மதியாக போய் சேர்ந்துடுறேன். நான் என்ன ஜென்மம் அண்ணி, பெத்தவங்களையும் கூட பிறந்தவங்களையும் கட்டினவனையும் கடைசியாக பெத்த மகனையும் வாரி கொடுத்துட்டு இன்னும் கூட அசராம நிற்கிறேனே என்றவள் முந்தி சேலையில் முகம் மூடி அழுதாள்.
ஏன் கோமதி, இனி நீ என்னதான் செய்ய போற என்றாள் வசந்தா. அக்கறையாய் விசாரிக்கிறாளா இல்லை தூண்டில் போடுகிறாளா என்று தெரியவில்லை. அதுதான் அண்ணி எனக்கும் புரியல. இங்க யார் வீட்லேயோ வேலை இருக்குதா சொன்னீங்களே, விசாரிச்சிங்களா என்றவளுக்கு சட்டென்று அந்த யோசனை தோன்றியது. ஆனால் அதை வசந்தாவிடம் கேட்டால் என்ன நினைப்பாளோ என்ற தயக்கம் உண்டானது. ஆனாலும் கேட்டுதானே ஆக வேண்டும். அண்ணி, நான் வேலைக்கு போய் அந்த காசை உங்ககிட்ட தந்துட்டு உங்கள் கூடவே இருந்திடவா என்று தயக்கமாய் கேட்டாள். அவள் சட்டென்று இப்படி கேட்பாள் என்று வசந்தா எதிர்பார்க்கவில்லை. என்ன கோமதி, திடீர்னு இப்படி கேட்டுட்ட? நீ இப்படி பேசுனதை உங்கள் அண்ணன் பார்த்துருந்தா அப்படியே கரைஞ்சி போயிருப்பார். ஆனால் என்னால் என்ன செய்ய சொல்ல முடியும் சொல்லு? பெரியவங்கிட்ட 10 நாள், சின்னவங்கிட்ட 10 நாள்னு நானே அல்லாடிக்கிட்டு இருக்கேன். ஏதோ நீ இருக்கிற நிலைமையை பார்த்து நான் குடிக்கிற கஞ்சியில் உனக்கு ஊத்துறேன். இதில் நீ எப்படி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? உனக்கு எது வசதியோ அதை பார்த்துக்க. நான் முடியாதுன்னு சொல்கிறேன்னு மனசு வருத்தப்படாத என்று பட்டும் படாமல் கூறினாள் வசந்தா. சிறிது நேரத்தில் அங்கிருந்து கிளம்பிய கோமதி பஸ் பிடித்து வீட்டிற்கு வந்தாள். நடையில் தள்ளாட்டம் மிகுந்திருந்தது. வீட்டிற்கு செல்லவே மனம் ஒப்பவில்லை. உரிமை இல்லாத இடத்தில் ஒரு வாய் உண்பது அவமானமாய் தோன்றியது. வாசலில் செருப்பை உதறி அறைக்குள் சென்று முழங்கினாள் கோமதி. பாட்டி, நீ ஏன் வந்ததும் படுத்துக்கிட்ட? காப்பி கொண்டு வந்து தரட்டுமா? நெற்றியில் கை வைத்து அன்பாய் கேட்ட பேரனை கருணை மேவ பார்த்தாள். வேணாம் ராசா, நீ போய் படி. எனக்கு ராத்திரி சாப்பாடு வேணாம்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்லிடு. இந்த வார்த்தையை சொல்லும்போதே அடிவயிற்றில் பசி கிளறியது. ஆனாலும் வைராக்கியம் அதையும் மீறி தகித்தது. 5 நிமிஷம் கழித்து திரும்பி வந்த பேரன், பாட்டி, நீ ஏன் தினமும் சாப்பாடு வேணாம்னு சொல்கிறேன்னு அம்மா கேட்குறாங்க என்று கேட்டான். நான் 3 மணிக்கு தான் எங்கள் அண்ணி வீட்டில் சாப்பிட்டேன், அதான் பசிக்கலை என்றவள் சுருண்டு படுத்து கொண்டாள். இனியும் ஒரு வேளை சாப்பாட்டில் காலம் தள்ள முடியாது என்ற உண்மை உரைக்க, காலையில் முதல் வேலையாய் அண்ணி சொன்ன இடத்திற்கு வேலைக்கு போவது என்று முடிவு செய்தாள். முதல் நாள் வேலை கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. மருமகள் பிரியா மேரி வந்ததிலிருந்து கோமதியை எந்த வேலையும் செய்ய விட்டதில்லை. 10 ஆண்டுகளுக்கு மேலாய் சொகுசாய் இருந்த உடம்பு சற்றென்று வேலை செய்ய வணங்கவில்லை.
பஸ் பிடித்து வீடு வந்து சேர்ந்தாள். வாசலில் செருப்பை உதறி வழக்கம் போல் அறைக்குள் புகுந்து கொள்ள எத்தனித்தவளை, கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட பேசணும் என்ற பிரியாவின் குரல் தடுத்து நிறுத்தியது. 10 ஆண்டுகளாய் ஒரு வார்த்தை பேச எத்தனிக்காதவள் இன்று முதல் முறையாய் வாயை திறந்திருக்கிறாள். உங்களுக்கு என்னை பிடிக்காதுன்னு தெரியும், அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் நான் உங்கள் மகளோட மனைவி, உங்கள் பேரனோட தாய், இதுதான் உண்மை என்றவளை இப்போ என்ன சொல்ல வரே என்பது போல் விட்டேத்தியாய் பார்த்தாள் கோமதி. உங்கள் மகன் இறந்த பின் தனி மனுஷியாய் நிறைய இழந்து நிற்கிறேன். எங்கள் வீட்டில் எனக்கு மறுமணம் செய்து வைக்க முயற்சி செய்தாங்க. ஆனால் நான் சம்மதிக்கலை. அவர் விட்டு போன கடமையை மனப்பூர்வமாய் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். என் அம்மா வீட்டில் எல்லா வசதிகள் இருந்தும் நாங்கள் போக விரும்பாமல் இத்தனை கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறது உங்களுக்காகவும் என் மகனுக்காகவும் தான். ஆனால் என் வலிகள் உங்களுக்கு புரியலை. நீங்கள் மட்டுமில்லை, உங்களை மாதிரி இருக்கிற மாமியார்கள் எல்லாருக்குமே சொந்தத்துக்கு தர மரியாதையை பந்தத்துக்கு தரது இல்லை. வழியில் வசந்தா ஆண்டியை பார்த்தேன். அவங்க மூலமாக தான் நீங்கள் வீட்டு வேலைக்கு போகிற விஷயம் தெரிஞ்சது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இளம் விதவையாய் என் கணவனை வளர்த்து ஆளாக்குன உங்களுக்கு என் வேதனையும் தனிமையும் புரியாமல் போனது துரதிருஷ்டம். இனிமே நீங்கள் எந்த வேலைக்கும் போக வேணாம். இது என் ஆசை. என் மகனை வளர்க்க உதவணும், அது விண்ணப்பம். இது ரெண்டையும் ஏற்றுக்கிறதும் நிராகரிக்கிறதும் உங்கள் இஷ்டம் என்று கூறி அறைக்குள் சென்று விட்டாள். கோமதியின் அகங்காரம் பொடி பொடியாய் உதிர ஸ்தம்பித்து நின்றாள். இத்தனை ஆண்டுகளாய் பேசாதவள் இன்று பேசியதும் மொத்தமும் உணர்வு குவியலாய் இருந்தது. மனிதனை மனிதன் விரும்பத்தானே எல்லா மதமும் போதிக்கிறது. மனிதனை விரும்பாத மதத்தை படைத்தவன் நிச்சயம் இறைவனாக முடியாது. எதற்காக அவனை வெறுத்தோம் என்ற வினாவுக்கு இப்போது விடையில்லை. இரவு முழுக்க அழுதாள். விடியும் போது நெளிந்தாள். காலையில் பரபரவென குளித்து வேலைக்கு கிளம்பியவளை வேதனையோடு பார்த்தாள் பிரியா மேரி. தன் பேரனை நோக்கி, பாட்டி வேலைக்கு போகிறேன்பா, உன் அம்மாவை ஆசையை நிறைய ஆசையாக்க இல்லை, உன்னை வளர்த்து ஆளாக்கணுன்றதுக்காக அவளுடைய விண்ணப்பத்தை நிறைவேற்ற. இது நம் குடும்பம், இதுக்கு நானும் உழைக்கணும். கணவன் விட்டு போன கடமையை நிறைவேற்றணும்னு உன் அம்மா யோசிக்கும் போது என் மகன் விட்டு போன பாதுகாப்பை இந்த குடும்பத்திற்கு நானும் தரணுங்கிறது புரிஞ்சது.
உங்களை வீட்டு இனி எங்கேயும் போக மாட்டேன் என்று கூறி பேரனின் கன்னம் வகித்து முத்தமிட்டாள் கோமதி. அத்தை கண்ணீர் வழிய பேச முயன்றவளை தன் விரல்களால் அவள் வாய்மூடி தடுத்தாள். அம்மாடி, முதல் முதலாக என்கிட்ட பேசுகிற. நான் இதுவரைக்கும் உனக்கு எதுவாகவும் இருந்தது இல்லை. இனிமேலாவது உனக்கு அம்மாவாக இருந்துட்டு போகிறேனே, என்னை அம்மானே கூப்பிடு என்றாள் விழிகள் நிறைய. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.